நீங்க ஒரு செடி வாங்கிட்டு வர்றீங்க. ஒரு செடி வாங்கிட்டு வந்து அதை உங்க வீட்டுக்கு முன்னாடி நட்டு வச்சிட்டீங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியுது, இந்த வழியில நிறைய ஆடுகள் போகுது, நிறைய மாடுகள்லாம் போகுது, அதனால இந்த செடியை தின்றுமேன்னு சொல்லிட்டு வேக வேகமா நீங்க கடைக்கு போய் அதுக்கான உரத்தையும் அதுக்கு பாதுகாப்பான வேலைகளையும் ஆயத்தம் பண்ண போறீங்க. அப்புறம் வந்து பாக்குறீங்க, செடியே இல்லை, செடியே இல்லை. ஏன் இல்லை தெரியுமா? நீங்க என்ன ஞானமா பண்ணியிருக்கணும் தெரியுமா? முதல்ல வேலி அமைத்து விட்டு அதுக்கப்புறம் செடியை நட்டிருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் சம்பாதிக்கணும் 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 ஓடுறாங்க. சம்பாதிச்சுட்டு வரும்போது பிள்ளைகள் பிள்ளைகளாகவே இல்லை. புரியுதா நான் சொல்றது? அதுக்கப்புறம் சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து பிள்ளைகள்கிட்ட கொடுத்தா அது தாறுமாறான வாழ்க்கைக்குள்ள போயிருக்கு. ஏன்னா அவங்க பிள்ளைகளை கவனிக்கல. சம்பாதிக்கணும், இந்த வயசுல சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் ஓடி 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 சம்பாதிச்சதுக்கு அப்புறம் பிள்ளைகள் சரியில்லாம போயிட்டாங்க. அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? பிள்ளைகளை ஒழுக்கமா வளர்த்தீங்கன்னா நீங்க சம்பாதிக்கிறத அந்த பிள்ளைகளே ஆசீர்வாதமா மாற்றி கொடுப்பாங்க. ஆமென், அல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் தேவன் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். எங்க தான் போனாலும் எங்க தான் வந்தாலும் நான், எப்சி, ஏஞ்சல், ஜாக்கு, எங்க அம்மா எல்லாரும் உட்காந்து ஒன்றா தான் சாப்பிடுவோம் இன்னைக்கு வரைக்கும். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட ஒரு கெஸ்ட்டு வந்திருந்தார். என்று சொன்னார், பாஸ்டர் என் கூட சேர்ந்து சாப்பிடுங்க, என் கூட சேர்ந்து கம்பெனி கொடுங்கன்னாரு. விருப்பம்தான், இருந்தாலும் அவங்க எல்லாம் காத்துட்டு இருக்கிறாங்களே, பிரதர் நீங்கள் நல்லா சாப்பிடுங்க அப்புறமா நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலியாக உட்காந்து தான் நாங்கள் சாப்பிடுவோம் என்றைக்குமே. அப்படி நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். நீங்கள் இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணிக்கோங்க, நீங்கள் குடும்பமாக உட்காந்து தான் சாப்பிடணும். அதே மாதிரி குடும்பமாக சமைக்கவும் நேரம் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மனைவியோட சேர்ந்து சமைச்சு பாருங்கள், அதோடைய சுகமே தனி சுகம். வெங்காயம் உரித்து, பூடு உரித்து, அப்படிலாம் செஞ்சும் போது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, இவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, அப்படியே ஒரு ஐக்கியம் அந்த இடத்துல குடும்பம் ஐக்கியத்திற்குள்ளே வரும். ஆமென். காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு ஊர் சுத்த போயிடுவார். எங்கே போறாருன்னே தெரியாது, ஆனால் பரபரப்பாகவே போவார். அப்படி போனால் தான் வீட்டை விட்டு சீக்கிரமாக போக முடியும் அப்படின்ட்டு ஊர் அப்படின்னு இப்போ கிளம்பிடுவார். அந்த அம்மா நினைக்க அவர் எங்கேயும் போயிருக்க மாட்டார். போய் அந்த தெருமுனையில் ஒரு டீயை குடிச்சிட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் பரபரப்பாக வருவார். என்ன சமைச்சிட்டியா, என்ன பண்ணிட்டேன்? அந்த அம்மா ஒத்தால வெங்காயம் உரிச்சு, அது வெங்காயம் உரிக்கும் போது அது நம்மளை அழுக வச்சிரும். பார்த்துருக்கீங்களா? வெங்காயம் உரிக்கும் போது என்ன செய்யும்? அழுக வச்சிரும். ஸோ எப்பொழுதுமே நம்முடைய மனைவிக்கு நாம் கொஞ்சம் அதை பற்றி அடுத்து பேசுவோம். நான் இதை ஏன் சொல்ல வரேன்னா, எல்லாவற்றுக்கும் தேவன் ஒரு காலத்தை கொடுத்திருக்கிறார் மாதிரி குடும்பத்துக்கும் நீங்கள் நேரத்தை கொடுக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா.